அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே, ஆன்மீக சிவசொந்தங்களே, Anandha oli Foundation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தாமரை மணி மாலையின் உபயோகத்தை போன ஆடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். தாமரை மணி மாலை அணிவதின் பலன்களை தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோ கேட்காதவர்களுக்காக இந்த சேனல் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தாமரை மணி மாலை அணிவதனால் பணப்பிரச்சனை என்பது கண்டிப்பாக இருக்காது. பணப்பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது போன்ற பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளை இந்த தாமரை மணிமாலை நீங்கள் தொடர்ந்து அணிந்து வருவதால் கட்டாயம் தீரும். இது சத்திய வாக்கு. அப்பேற்பட்ட தாமரை மணிமாலையை நம்ம எவ்வாறு அணியணும், அதனுடைய வழிமுறைகள் என்ன, அதாவது எந்தெந்த நேரத்தை அணியக்கூடாது, அந்த டீட்டெயில்ஸ் சொல்றதுக்காக இந்த ஆடியோ பதிவு போட்டிருக்கேன். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த ஆடியோ பதிவு கேட்கிறவங்க இந்த நல்ல விஷயங்களை மற்ற எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணலினாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இந்த தாமரை மணி மாலை போறதுனால பொருளாதார பிரச்சனையிலேருந்து நம்ம நிச்சயம் வெளிவர முடியும் அப்படிங்கிற இந்த தாந்திரிக விஷயத்தை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினருக்கு சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த தாமரை மணி மாலை எந்த விதிமுறையில என்ன மாதிரி இருக்கணும் தாமரை மணி மாலை போட்டிருந்தா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறேன். நூத்தி எட்டு மணிகள் கொண்ட தாமரை மணி மாலையை வாங்கி அணியுங்கள். நூத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி நாலு மணிகள். ஆனா நான் ரெக்கமெண்ட் பண்றது நூத்தி எட்டு சிறப்பா இருக்கும், கொஞ்சம் பெருசா இருக்கும், ரெட்டையா மடிச்சு போட்டுக்கலாம், நல்லது. நூத்தி மணிகள் கோர்த்த மணிமாலையை வாங்கி ஒரு குருவின் கையால் வாங்கி அணிவது சிறப்பு. அடுத்து திருமணம் ஆனவர்கள் தாமரை மணிமாலை தாராளமா போடலாம். பெண்கள் தாமரை மணிமாலை தாராளமாக போடலாம். அசைவ உணவு சாப்பிடும்போது இந்த தாமரை மணிமாலையை கலட்டி வைத்து விட்டு உணவு சாப்பிடுங்கள். மீண்டும் அடுத்த நாள் குளித்து விட்டு இந்த மாலையை கழுத்தில் அணிஞ்சுக்கோங்க. அடுத்து இரவு தூங்குறதுக்கு முன்பாக குடும்பஸ்தர்கள் சரி மற்றவங்களும் சரி, இரவு தூங்குறதுக்கு முன்பாக தாமரை மணி மாலையை கலட்டி பூஜை அறையில வைத்து விட்டு மீண்டும் அடுத்த நாள் காலையில் திவ்யமா குளிச்சுட்டு இந்த மாலையை எடுத்து போட்டுக்கிறது நல்லது. ஏதேனும் சில காரணங்களால் மாலை அருந்து விட்டால், ஏதேனும் எந்த காரணமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதேனும் சில காரணங்களால் மாலை அருந்து விட்டால் கண்டிப்பாக அதை சரி செய்து போடக்கூடாது. புது மாலை வாங்கி அணிவது சாலச் சிறந்தது. அதே மாதிரி இறந்தவர்கள் வீட்டிற்கு, தீட்டு வீட்டிற்கு செல்லும் பொழுது இந்த தாமரை மணி மாலையை கழற்றி வீட்டில் வைத்துவிட்டு செல்வது உத்தமம். பெண்கள் இந்த மாலையை போடலாம்னு சொல்லியிருக்கேன், பெண்கள் இந்த மாலையை போடலாம்னு சொல்லியிருக்கேன். ஆனா தீட்டு காலத்துல மாதவிலக்கு நேரத்துல பெண்கள் இந்த மாலையை கழட்டி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தாராளமா போட்டுடலாம், தாராளமா போட்டிருக்கலாம், தப்பு கிடையாது. இந்த தாமரை மணி மாலை குழந்தைகளும் தாராளமாக அணியலாம். நிச்சயமா சொல்றேன், இந்த தாமரை மணி மாலை குழந்தைகளும் தாராளமாக அணியலாம். கழுத்தில் அணியும் தாமரை மணி மாலையை கொண்டு மந்திரம் ஜபித்தல் கூடாது. அதாவது என்னன்னா, சிலர் கழுத்தை போட்டிருக்க மாலையை எடுத்து மந்திரம் ஜபிக்கும் போது கையில உருட்டுவாங்க. அந்த மாதிரி கழுத்துல ஜபிக்கிற மாலையை கொண்டு கைகளில் மந்திர மா ஜபிக்கிறதுக்கு அந்த மாலையை உபயோகப்படுத்துவது மிக மிக தவறு. அதே போல மாதவிலக்கு நேரத்தில் இந்த தாமரை மணி மாலை போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்றது தாமரை மணி மாலைக்கு மட்டும்தான் இது பொருந்தும். மற்ற மாலைகளுக்கு என்ன விதிங்கிறது தனித்தனியாக ஆடியோ போடுறேன், குழப்பிக்க வேண்டாம். தாமரை மணி மாலைக்கு பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிலக்கு தீட்டு பிரச்சனை இல்லை. அதே போல நான் அடிக்கடி சொல்றது ஒண்ணுதான், கடையில வாங்குறத விட ஒரு குருவின் முகமாக இந்த தாமரை மணி மாலையை வாங்கி முறையாக பூஜையில் வைத்து குருவின் கையால் வாங்கி அணிவது மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. என் அன்பு சொந்தங்களே, மீண்டும் சொல்றேன், தாமரை மணி மாலை தொடர்ந்து நீங்க அணிந்து வந்தால் லட்சுமி தேவியின் வசியம் ஏற்படும். லட்சுமி தேவியினுடைய ஒரு அற்புதமான அருளாசி நமக்கு கிடைக்கும். அதனால தாமரை மணி மாலை அணிந்து கொள்வது உத்தமம். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்தடுத்த மாலைகளை பற்றி அடுத்தடுத்த ஆடியோல நான் சொல்றேன். மீண்டும் அடுத்த ஆடியோல சந்திக்கலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.